தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள்களின் நகலினை பதிவிறக்கம் செய்து கொள்ளவும் மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீட்டிற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் இன்று பிற்பகல் 3 மணி முதல் dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வருகை தந்த பகுஜன் திராவிட கட்சியைச் சேர்ந்த ராஜன் சிங் என்பவர் இடுப்பில் கத்தியுடன் உள்ளே செல்ல முயற்சித்ததால் போலீசார் தடுத்து நிறுத்தினர். ஊட்டிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை குறைந்துள்ளதால் போக்குவரத்து நெரிசலில் இருந்து உள்ளூர் மக்கள் விடுபட்டுள்ளனர். ஊட்டிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை நேற்று முன்தினம் வரை அதிக அளவில் காணப்பட்டது. அதேபோல் ஊட்டி நகர் மட்டுமின்றி ஊட்டி, கோவை சாலைகளிலும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. தமிழகத்தில் பள்ளிகள் 10ஆம் தேதி திறக்கப்படும் நிலையில் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று முதல் கூட்டம் குறைந்துள்ளது. கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் நெல் பயிர் மற்றும் வெற்றிலை கொடிக்கால் சாய்ந்து சேதமடைந்துள்ளது. நெல் விவசாயிகள் மற்றும் வெற்றிலை கொடிக்கால் விவசாயிகளுக்கு அரசு இழப்பீடு வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர் தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் உள்ள விவசாயிகள். புயலின் தாக்கம் மற்றும் கடல் பகுதிகளில் கனமழை குறைந்ததை அடுத்து மீனவர்கள் கடலுக்கு சென்றதால் தமிழக கடலோர மாவட்டங்கள், கேரளாவின் அநேக இடங்களில் இருந்து உடுமலை மீன் மார்க்கெட்டிற்கு 2 நாட்களாக மீன்வரத்து அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவ படைப்பிரிவு தலைமையகத்தில் ஏராளமான ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் அறிவித்துள்ளனர். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த வழக்கில் பிரமோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவன முன்னாள் பொறியாளர் நிஷாந்த் அகர்வாலுக்கு நாகபுரி நீதிமன்றம் ஆயுள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இஸ்ரேலியர்கள் மாலத்தீவுக்கு சுற்றுலா உள்ளிட்ட பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று இஸ்ரேல் அரசு அறிவித்தது. இஸ்ரேல் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் தங்கள் நாட்டுக்கு வர தடை விதித்து சட்ட திருத்தம் மேற்கொள்ள மாலத்தீவு அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதை அடுத்து இஸ்ரேல் இவ்வாறு கூறியுள்ளது.
கோவை விமான நிலையத்தில் பாதுகாப்பு பணிக்காக இருந்த CISF காவலர் சந்திரசேகர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கோவை பன்னாட்டு விமான நிலையத்தில் பல்வேறு நாடுகளில் இருந்து விமானங்கள் வந்து செல்கின்றன. இங்கு பாதுகாப்பு பணிக்காக பணியில் CISF காவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இவர்கள் விமான நிலையத்திற்குள் உள்ளே செல்கிற பயணிகளையும் விமானத்திலிருந்து வருகின்ற பயணிகளையும் பாதுகாப்பு பணிக்காக சோதனை செய்து வெளியில் அனுப்புவார்கள். இந்நிலையில் விமான நிலையத்தில் பணியில் இருந்த CISF காவலர் சந்திரசேகர் விமான நிலையத்தில் உள்ள கழிவறையில் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் தாடை பகுதியில் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தேர்தலை பொறுத்தவரை வாக்காளர்களே எஜமானர்கள், யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை அவர்களே முடிவு செய்கின்றனர் என்று திருச்சி நாடாளுமன்ற மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சியில் தற்போது வரை தான் முன்னிலையில் இருப்பது மக்கள் என் மீதும் stalin தலைமையிலான அரசின் மீதும் வைத்துள்ள நம்பிக்கையாகவே பார்க்கின்றேன் என்றும் துரை வைகோ தெரிவித்துள்ளார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 632 ரூபாய் உயர்ந்து 53,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கம் கிராமுக்கு 79 ரூபாய் உயர்ந்து 6,745 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய் 20 காசுகள் உயர்ந்து 98 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கேரளாவில் இருந்து கொண்டு வந்த செப்டிக் டேங்க் கழிவுகளை தமிழக எல்லையோர சாலையில் கொட்டிய டேங்கர் லாரியை பொதுமக்கள் சிறைப்பிடித்தனர். பந்தலூர் அருகே லாரியை பொதுமக்கள் சிறைப்பிடித்துள்ளனர். தஞ்சாவூர் நாகை புறவழிச்சாலையில் சாலையோரங்களில் அதிக அளவில் குப்பைகள் கொட்டப்பட்டு வருகின்றன. இதனால் வாகனங்களில் செல்வோர் விபத்தில் சிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குப்பைகளை கொட்டி தீ வைத்து எரிப்பதை தடுக்க வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆந்திராவில் வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்திக்கிறார் ஜெகன்மோகன் ரெட்டி. சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி கடந்த தேர்தலை விட 100 இடங்களுக்கு மேல் இந்த முறை இழந்துள்ளார். மத்தியில் பாஜக அரசிற்கு மிக வெளிப்படையான ஆதரவை வழங்கியவர்களில் ஜெகன்மோகன் ரெட்டியும் ஒருவர். தேர்தல் நேரத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் சந்திரபாபு நாயுடுவுடன் கூட்டணி அமைத்தது பாஜக என்பது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி, இண்டி கூட்டணி இடையே கடும் போட்டி நிலவுகிறது. ஏக்நாத் ஷிண்டே பிரிவை விட உத்தவ் தாக்கரே சிவசேனா பிரிவு அதிக இடங்களில் முன்னிலையில் இருந்து வருகிறது. அதேபோல் அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸை விட சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் முன்னணியில் இருந்து வருகிறது.
தற்போதைய தேர்தல் நிலவரம் தொடர்பாக பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ், தற்போதைய பிரதமர் முன்னாள் பிரதமராக மாறப்போகிறார் என்பதை இந்த போக்குகள் காட்டுகின்றன என்றும், இது அவரது தார்மீக மற்றும் அரசியல் தோல்வி. பிரதமர் பின்னடைவை சந்தித்தது இதற்கு முன் நடந்ததில்லை. அவரது சொந்த தொகுதியான வாரணாசியில் மோடி பின்னடைவை சந்தித்தது வெறும் ட்ரெய்லர் தான் என்றும் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் பாஜகவைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி கடும் பின்னடைவை சந்தித்துள்ளார். எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் KL Sharma 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகித்து வருகிறார்.